ஸோ முதல் முதல்ல ஒருத்தர் வந்து ஒரு யோகா மேட்டை போட்டுட்டு ஒன்று மொட்டை மாடியிலையோ இல்லை வந்து வீட்டுக்குள்ளே ஜன்னல்லாம் திறந்துட்டு காற்றோட்டமான இடத்துல உட்காந்து முதல்ல நம்ம செய்யக்கூடிய க்ளீனிங் பயிற்சிகளை நம்ம இறங்க போகிறோம். ஸோ க்ளீனிங்க்கு வந்து யோகாவில் கிரியான்னு பேர். ஸோ கிரியாவில் மொத்தம் 6 கிரியாஸ் இருக்குது. கிரியா என்றால் க்ளீனிங், மூமெண்ட், ஒரு பொருளை ஒரு இடத்துல இன்னொரு இடத்துல நவுத்துறது. ஸோ நம்ம இப்போ வந்து ஷட் கிரியாஸ்ன்றாங்க. அதில் முதல் கிரியாவுக்கு பேர் கபாலபாதி. இதுதான் எளிமையானது, அது யார் வேணாலும் செய்யலாம். ஆனால் யாருக்கு வந்து ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கோ, பிரெயினில் ஏதாவது ப்ராப்ளம் இருக்கோ, பிளட் ப்ரெஷர் இருந்தால் நீங்கள் கபாலபாதி பண்ணக்கூடாது. அந்த மண்டை ஓட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய நரம்புகளை, இரத்த குழாய்களை, மூளைக்குள்ளே இருக்கக்கூடிய ஒவ்வொரு திசுகளை க்ளீன் பண்ணுறதுக்கான பயிற்சி தான் இப்போ நான் உங்களுக்கு செய்து காட்ட போகிறேன். இந்த பயிற்சி யாருக்கெல்லாம் sinus problem, dust allergy, wheezing, asthma இது மாதிரி இருக்கிறவங்களுக்கு இது உடனே இது இம்மீடியட்டாக ரிலீஃப் கொடுக்கும். மூக்கில் பிளாக்கு, சைனசைட்டிஸ், செப்டம் டிவியேஷன், ஓகேங்களா, மைக்ரைனு, இது எல்லாத்துக்கும் இது நல்ல ரிலீஃப் கிடைக்கும். ஸோ எப்படி பயிற்சி செய்யணும்? முட்டி மேலே கை வச்சுட்டு நேராக நிமிர்ந்து உட்காந்து நீங்கள் ஒரு 10 மெழுகுவர்த்தி இருக்குன்னு நினச்சிக்கோங்க. அதை ஒரு செகண்டில் அணைக்கணும்னு நீங்கள் என்ன செய்யணும்னா பொதுவாக வாயால் அப்படின்னு ஊதுவோம், ஒரு செகண்டில் அணைக்கிறதா இருந்தால். ஆனால் அதே பயிற்சியை நீங்கள் மூக்கால் அணைச்சிங்கன்னா அதுதான் கபாலபாதி. ஸோ மூக்கால் எப்படி அணைக்கணும்? டக்குன்னு அப்படி நீங்கள் மூக்கால் ஒரு ஸ்ட்ரோக்கை பவர்ஃபுல்லாக வெளியில் மூச்சை வெளியில் விடணும். ஸோ அது மாதிரி நீங்கள் தொடர்ந்து ஒரே ரிதமிக்காக அதை பண்ணால் அதுதான் கபாலபாதி. ஸோ இந்த கபாலபாதி செஞ்ச உடனே ஒரு மாதிரி மயக்கம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ என்ன ஆகும்னா, அதிகமான காற்று உள்ளே போகும்போது மூளைக்குள்ளே இருக்கக்கூடிய ரத்தத்தில் வந்து ஆக்சிஜன் கலந்து திடீர்னு வந்து மூளைக்கு அதிகமான ஆக்சிஜன் சப்ளை ஆகும்போது ஒரு மயக்கம் வரும். இந்த மயக்கம் ஏற்பட்டால் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், இது அதிகமான ஆக்சிஜன் உள்ளே போயிருக்குன்னு அர்த்தம். அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நம்ம மறுபடியும் நார்மல் ப்ரீதிங் பண்ணிவிட்டு திரும்ப நம்ம பயிற்சியை மறுபடியும் தொடரலாம். எப்படி?
நீங்கள் வந்து உங்களோட ஃபோக்கஸ் ஃபுல்லாக மூச்சு வெளியில் விடுறது தான் இருக்கணுமே தவிர நீங்கள் இழுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இழுக்கிறது வந்து ஆட்டோமேட்டிக். ஓகேங்களா? ஸோ இந்த கபாலபாத்தி எவ்வளோ நேரம் பண்ணலாம்? 60 ஸ்ட்ரோக் பண்ணாலே போதும். சில பேர் வந்து 3000 வாட்டி 4000 வாட்டியெல்லாம் பண்ணுறவங்களாம் இருக்காங்க. அது ஒவ்வொருத்தவங்களுக்கு ஒரு ஒரு பர்பஸுக்காக பண்ணுறாங்க. ஆனால் பொதுவாக கபாலபாத்தி ஒரு 60 ஸ்ட்ரோக்ஸ் பண்ணாலே போதுமானது அது காலையில். ஸோ காலையில் எழுந்த உடனே பெட்டுலேயே நீங்கள் ஏஞ்சி உட்காந்துட்டு நீங்கள் ஜன்னலாம் திறந்து வச்சுட்டு முடிஞ்ச வரைக்கும் காலை கடன் முடித்து வாயை கொப்பளிச்சோ பல்லு தேய்ச்சிட்டு முகமெல்லாம் அலம்பிட்டு சுத்தபத்தமாக உட்காந்துட்டு நீங்கள் கபாலபாத்தி பண்ணும்போது அந்த நுரையீரல் நல்லா விரிவடையும். ஒவ்வொரு நுரையீரலில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஏர் சாக்ஸ் வந்து ஓப்பன் ஆகும். மியூக்கஸ் ப்ளஸ் அந்த உடம்புல இருக்கிற எனர்ஜி நல்லா ஓப்பன் ஆகி அந்த நுரையீரலில் இருக்கக்கூடிய மியூக்கஸ் வந்து சளி தன்மை இருக்கிறதெல்லாம் வெளியில் இதாகி உங்களுக்கு ஃப்ரீ ஆகும். ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் கபாலபாத்தி காலையில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த கபாலபாத்தியில் இன்னொரு விஷயம் என்னென்னா, இதை வந்து சாப்பிட்டதுக்கப்புறம் பண்ணக்கூடாது. அதே மாதிரி நான் வந்து வண்டியை ஓட்டிகிட்டு இருக்கும்போது பண்ணக்கூடாது. முக்கியமாக ராத்திரியில் பண்ணக்கூடாது. நீங்கள் நைட்டில் கபாலபாத்தி பண்ணிங்கன்னா தூக்கம் வராது. ஒருவேளை உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு எனக்கு தூக்கம் வரக்கூடாது அப்படின்னா மினிமம் 2 மணி நேரம் கேப் இருக்கணும். சாப்பிட்டு 2 மணி நேரம் கேப் கழித்து நீங்கள் கபாலபாத்தி பண்ணலாம். ஸோ கபாலபாத்தி இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கோம். இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயிற்சி. இது வந்து தூயப்படுத்தக்கூடிய இந்த கிரியா செக்ஷனில் நம்பர் 1. ஸோ தலையில் உச்சந்தலையில் ஆரம்பித்து உள்ளங்கால் வரைக்கும் நம்ம போக போகிறோம். ஸோ உச்சந்தலையில் கபாலபாத்தி இந்த பயிற்சி ரொம்ப ரொம்ப எளிமையானது, யார் வேணாலும் பண்ணலாம். பெண்கள் வந்து மாதவிடாய் டைமில் பண்ணக்கூடாது. அதே மாதிரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது பண்ணக்கூடாது. ஓகேங்களா? கன்சீவ் ஆக போகிறாங்க அப்படின்னா அந்த டைம்லேயும் வேண்டாம். நார்மலாக இருக்கும்போது இந்த கபாலபாத்தி பண்ணலாம்.